ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய்யுங்க, அது போதும் இந்த sweet செய்யறதுக்கு. அப்படியே வாயில வச்சோன்னா கரைஞ்சி தொண்டைக்குள்ளே இறங்கி உள்ளே போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான sweet, அதுவும் பத்தே நிமிஷத்துல ஒரு கப் பொட்டுக்கடலையை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். Welcome to super kitchen. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோவை பார்க்கறதா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு pottukadalai எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை வறுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த ஒரு கப் பொட்டுக்கடலையை பேன்ல சேர்த்துக்குவோம். நீங்க எந்த கப்பால பொட்டுக்கடலையை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் ரொம்ப திக்கா இருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, தண்ணியா இருந்தா கூட பரவாயில்லைங்க. இப்போ ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லிட்டர் போட்டு மூடி வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த பால்லையே இந்த பொட்டுக்கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்திருந்த பொட்டுக்கடலையெல்லாம் நல்லா மலர்ந்து வெந்திருக்கும். இப்போ மேலே மட்டும் இந்த பொட்டுக்கடலையோட தோல் மட்டும் மிதந்திருக்கும். இது இருந்ததுன்னா மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. இது நல்ல சூடெல்லாம் குறைஞ்சு ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார் கப்பில் வேக வச்ச பால் கூடயே இந்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக இந்த வேக வச்ச பாலில் மட்டும் இந்த பொட்டுக்கடலையை பல்ஸ் மோடு கொடுத்துட்டு நல்லா கொர கொரப்பாக இது போல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஆறு பாதாமை நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணீரில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற போட்டு தோலை எல்லாம் நீக்கிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நல்ல திக்கான நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு நைஸான பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இது போல் நல்ல நைஸான விழுதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அரைச்ச இந்த விழுதை அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பால் பொட்டுக்கடலையை மெஷர் பண்ணி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லட்டா வெல்லத்தை கூட பொடிச்சிட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வாசத்துக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கேஸை ஆன் பண்ணிட்டு இதை கலந்து விட ஆரம்பிங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மெல்ட் ஆகிட்டு இந்த sweet வந்து ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக மாறி வரும். இப்போ பாருங்க, நல்லா தள தளன்னு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வந்திருக்கு. அடுத்த ஸ்டேஜாக இது கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்தா போதும். ஜாஸ்தியாக கொஞ்சம் கூட நெய் சேர்க்கவே தேவையில்லைங்க. இது கூட இந்த தித்திப்பு சுவையை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு நல்ல லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா ஈவனாக கலந்து விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்க, நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த pottukadalai sweet வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கட்டிப்பட்டு இது போல் ஒரு திக்கான ஹல்வா பதத்துக்கு மாறி வர ஆரம்பிக்கும். ஃபைனல் ஸ்டேஜாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் நல்லா திரண்டு பேனில் ஒட்டாமல் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இது போல் மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி ஒரு டின்ல கொஞ்சமாக நெய்யை க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டின்ல நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்குவோம். இது போல் கேக் டின் இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் இருந்தால் கூட அதில் இந்த ஸ்வீட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துக்கும் அடியில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே நல்லா சமன்படுத்திக்கோங்க. கிண்ணம் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனால் கூட இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்வீட்டை டின்ல நல்லா செட் பண்ணி விட்டாச்சு. இது நல்ல சூடாகவே இருக்கும். இப்போது இது நல்லா முழுமையாக ஆறட்டும், அதுக்கப்புறமா இதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் கையில் ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் இந்த டின்ல இருக்கிற ஸ்வீட்டை வேற ஒரு பிளேட்டுக்கு அப்படியே கவிழ்த்தி விட்டுறலாம். இது போல் கவிழ்த்தி விட்டு மேலே நல்லா இது மாதிரி டேப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டாலே போதும், sweet அழகாக டீமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் இந்த ஸ்வீட்டை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெக்டாங்கிளாகவோ அப்படி இல்லாட்டா டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இதோ நம்ம செய்த sweet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய்யை பயன்படுத்தி ஒரு கப் pottukadalai வச்சு வாயில வச்சோன்னு கரையக்கூடிய பத்தே நிமிஷத்தில் ஈஸியான ரொம்ப டேஸ்டான sweet ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.